ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை என்கிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் பதினைந்தாவது பாசுரானுசந்தானம். இந்த பாசுரம் எல்லை இளங்கிளியே என்கிற ஒரு அற்புதமான பாசுரம். இப்பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை தான் இந்த பாட்காஸ்ட்ல நம்ம எல்லாரும் பார்க்க போறோம். இப்பாசுரத்துக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னால், ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினாலாவது பாசுரம் பரியந்தமாக எழுப்பப்பட்ட பெண் பிள்ளைகள் அவர்கள் எல்லோருமே உள்ளிருக்கிறவர்கள் பதில் பேச மாட்டா, வெளியில் இருக்கிறவ பேசுறத வச்சுண்டு உள்ள இருக்கிறவள் இந்த மாதிரியான பதில் கொடுத்திருப்பாள் என்கிற ஒரு அனுமானத்திலே வியாக்கியானங்களை காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். ஆனா இந்த பாசுரத்துல ரெண்டு பேருமே பரஸ்பரம் பேசிக்கொள்கிறார்கள். உள்ள இருக்கிறவளும் பேசிண்டா, வெளியில இருக்கிறவளும் பேசிக்கிறா. ரெண்டு பேர் பேசிண்டா என்ன விளையும்? நாரதரும் வால்மீகியும் பேசிண்டா ராமாயணம் விளைந்தது. கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பேசிக்கொண்டார்கள், பகவத்கீதை பிறந்தது. வைசம்பாயனரும் ஜனமேஜயனும் பேசிக்கொண்டார்கள், மகாபாரதம் பிறந்தது. பரீட்சித்தும் சுகரும் பேசிக்கொண்டார்கள், பாகவதம் பிறந்தது. தர்மபுத்திராதிகளும் பீஷ்மரும் பேசிக்கொண்டார்கள், ஸ்ரீவிஷ்ணு சஹஸ்ரநாமம் பிறந்தது. ஆழ்வாரும் மதுரகவிகளும் பேசிக்கொண்டார்கள். ஆழ்வார் திருவாக்கிலிருந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்கிற திவ்ய கிரந்தங்கள் பிறந்தது. ஆக ரெண்டு வசந்த மனிதர்கள் பேசிக்கொண்டார்களேயானால் அங்கு வசந்த விஷயங்கள் பிறக்கும் என்பது திண்ணம். ஆனா நம்ம பேசிண்டா என்ன பிறக்கும்னா வம்பு தான் பிறக்கும். இப்படி உள்ள இருக்கிறவளும் வெளியில இருக்கிறவளும் பேசிக்கிறா இந்த பாசுரத்துல. அவ ரெண்டு பேரும் பேசிண்டா என்ன பிறந்தது அப்படின்னா பாகவத வைபவம் என்கிற தாத்பரியம் பிறந்தது. இப்பாசுரத்திலே வெளியில இருக்கிற பெண் பிள்ளை எழுப்புறா, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? சில்லென்று அழையல் மின் எரிந்து விழாதீர்கள், சில்லுன்னு விழாதீர்கள். நங்கமீர் போதருகின்றேன் வருகின்றேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிறிதும். உன்னோட பேச்செல்லாம் எனக்கு நன்னா தெரியும், உன் வாயை பத்தி எனக்கு நன்னா தெரியும், வாய்ஜாலம் பண்ணி கொண்டிருக்காதேன்னு சொல்ல, வல்லீர்கள் நீங்களே, நீங்க தான் வசந்தவா அப்படின்னு சொல்லிட்டு பெண் பிள்ளை உணர்கிறாள். ஐயோ, இவா வந்து நமக்காக, நாம் கிருஷ்ணானுபவத்தை பெற வேணும் என்பதற்காக, நாம் இல்லாமல் கண்ணனிடத்திலே செல்லக்கூடாது என்பதற்காக நம் வீட்டு வாசலிலே வந்து நிற்க, இவர்கள் எல்லோரும் நம்முடைய நிலையை புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசிக் கொண்டிருந்தாலும் நாம் அவர்களை நிந்தித்துச் சொல்லுவதோ எரிந்து விழுவதோ கூடாதே என்று உணர்ந்து, தப்பெல்லாம் என்னுடையதுதான், நானேதான் ஆயிடுக என்று சொல்லுகிறார். ரொம்ப முக்கியமான கருத்து, நானேதான் ஆயிடுக என்கிற இந்த வார்த்தை. ஆமா, என் தப்புதான், என் தப்புதான் அப்படின்னு சொல்றார். பரதாழ்வான் திரும்பவும் நாட்டுக்கு வருகிறான் தன்னுடைய மாமன் வீட்டிலிருந்து. ராமபிரான் காலம் கானகம் ஏகினான் என்கிற செய்தி கேட்டான். கேட்டவுடனே தாயை எல்லாவற்றையும் நொந்து கொண்டான் இவன். கடைசியில் அவன் என்ன சொல்றான் தெரியுமா வார்த்தை? நமந்தராய நச்ச மாதுலஸ்ய தோஷோனராஜ்ஞா நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்த நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா. ராமன் காட்டுக்கு போனானே, அது யாரோட குத்தம்? மந்தர சூழ்ச்சியா? மந்தர தன்னுடைய எஜமானிக்காக விசுவாசத்தை காட்டுறதாக்காக ஏதோ பண்ணா. என் தாயாருக்கு புத்தி எங்க போச்சு? அப்ப எங்க அம்மா மேலதான் தப்பு, கைகேயி மேல தப்புன்னு நினைச்சான். இல்ல இல்ல, கைகேயி மேல தப்பு இல்ல, தம் பிள்ளை நன்னா இருக்கணும்னு ஒரு தாயார் நினைக்கிறதுல என்ன தப்பு? என் தகப்பனார் எனக்கும் தகப்பனார் அவனுக்கும் தகப்பனார் தானே, அவன் மேல தப்போ அப்படின்னு நினைச்சு, அதுவும் இல்லை இவாள்லாம் சொன்னாள்னா பெருமாள் ஏன் காட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு, இல்ல இல்ல பெற்றோர்கள் சொன்னால் பிள்ளை கேட்க வேண்டும் என்பதுதானே நியதி, அதன்படிதானே பெருமாள் போனான். அப்ப யார் காரணம்னா வேற யாரும் காரணம் இல்ல, நம்ம தான் காரணம். என் மேல தப்பு, ஏன்னா நாம் பண்ணின பாபம் என்னை இங்கே இருக்க விடாமல் தடுத்தது, அதனால் ராமன் கானகம் போனான். நான் இருந்திருந்தா ராமனை இருக்க வச்சிருப்பனே. அப்போ நாம் பண்ணின பாப்பத்தினால்தான் ராமபிரான் கானகம் போனான் என்று இவன் தன்னைத்தானே நொந்து கொள்கிறான். அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இல்லாத குற்றங்களை சிலர் ஏறிட்டு சொன்னாலும் கூட தன்னதென்று இசைகையிரே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இல்லாத குற்றங்கள், இவன் மேல இல்லாத குற்றங்களை சில பேர் சொன்னாலும் ஆமா என்னுடையது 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 என்று ஏற்க வேண்டும். ஏன் அப்படின்னால், குற்றம் செய்தவர்கள் பக்கல் தன்னிடத்துல தன்னை நிந்தித்து ஒருத்தர் சொல்லி குற்றம் செய்கிறார்கள், தனக்கு ஒரு குற்றம் செய்துகிறார்கள் என்றால் அவர்கள் பக்கலிலே பொறை, முதல்ல பொறுமை வேணும். நம் நம்ம கிட்ட அபச்சாரப்பட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. நம்ம மேல இருக்கிற தப்பத்தான் சொல்லி காட்டுறாவா. அப்படி சொல்லி காட்டுகிற போது முதல்ல பொறுமை வேண்டும். பொறை, கிருபை. என்ன கிருபை? என்னிடத்திலே இருக்கிற தோஷத்தை என்னால் சொல்லிக் கொள்ள முடியவில்லையே, நீ சொல்லுகிறாயே என்கிற கருணை. ஐயோ இவன் எதுவும் தெரியாம பண்ணிட்டான் அப்படின்ற கருணை.
சிரிப்பு, உன்னால என்னுடைய ஆத்மாவை எதுவும் பண்ண முடியாது, என் சரீரத்தை அதை நீ ஆத்மா என்கிற மயக்கத்திலே நிந்திப்பதாக நினைத்து நிந்தித்தாய், என்னுடைய ஆத்மாவை ஒன்றும் பண்ண முடியாது என்கிற சிரிப்பு. ஐயோ ஒன்றும் தெரியாம பண்ணிவிட்டானே சிரிப்பு. உகப்பு, என்ன உகப்புன்னா இந்த சரீரம் எனக்கு விரோதி, இந்த சரீரம் விரோதியாக இருக்க இந்த சரீரத்தின் மூலமாக வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீ நிந்தித்தாயேயானால், என்னுடைய விரோதியை நீ நிந்தித்தால் எனக்கு சந்தோஷம் தானே, அதனால் உகப்பு வேண்டும். உபகார ஸ்மிருதி. என்ன உபகார ஸ்மிருதி அப்படின்னா, நாம் பண்ற தப்பை என்னாலேயே சொல்லிக்க முடியல, நாம் பண்ற தப்பை சொல்லி காமிச்சதுனால எனக்கு அந்நேரத்திலே அதை சுட்டி காட்டி இருக்கிறாய், திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாயே என்கிற நன்றி உணர்வு, இதெல்லாம் வேணும் என்று காட்டப்படுகிறது. இதுதான் பாகவத லட்சணம், ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் என்று நம் பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். பராசர பட்டர் நித்திய நம்பெருமாளை பெரிய பெருமாளை சேவிக்க போவார். இப்படி சேவிக்க போயிட்டு இருக்கிறச்சே அடிக்கடி ஒருத்தர் வந்து பராசர பட்டரை நிந்தித்து கொண்டே இருந்தார். இவர் உள்ள பெருமாள் சேவிச்சுட்டு இருக்கிறச்சே ஒரு நாளாக இவர் வெளியே வருகிற போது நிந்தித்தவரை பார்க்கிறார். அவரை நிற்கச் சொல்லி தன்னிடத்திலே இருக்கக்கூடிய கழுத்திலே இருக்கக்கூடிய இர விலையுயர்ந்த தங்க நகைகளை அவருக்கு எடுத்து அணிவிக்கிறார். அந்த மாலையை. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்னு சொல்றார். இந்த சுத்தி இருந்தவாள்லாம் பராசர பட்டரை கேட்கிறார், சுவாமி இவரோ உம்மை நிந்தித்து கொண்டிருந்தார், அவருக்கு பகுமானம் பண்ணுகிறீரே அப்படின்னு கேட்க, ஒண்ணுமில்ல, பகவான் முன்னால ஒருத்தன் போர்ச்சே அவன் பகவானுடைய பெருமையையும் அதாவது குணங்களையும் ஸ்வதோஷங்களையும் சொல்லிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு காட்டப்படுறது. ஆனால் இங்கோ என்ன நடக்கிறதுன்னா, ஸ்ரீரங்கநாதனுடைய குணங்களை பாடுவதற்கு மட்டுமே எனக்கு நேரம் போதவில்லை, என் தோஷத்தை நான் சொல்லிக்கணும் இல்லையா, ஆனா என்னால சொல்ல முடியலையே. அப்ப என் தோஷத்தை நான் சொல்ல வேண்டி இருக்க, எனக்கு பதிலா இன்னொருத்தர் நித்தியம் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, என் காரியத்தை இன்னொருத்தர் பண்ணா அவருக்கு நான் பகுமானம் பண்ணணும் இல்லையா, அதனால அவருக்கு இந்த பகுமானம் பண்ணேன் அப்படின்னு சொல்றார். ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு எது கர்த்தவியாம்சம், என்ன பண்ணணும் முக்கியமா அப்படின்னா, தன்னுடைய தோஷத்தையும் பகவத் பாகவத குணங்களையும் ஏற்றி பேச வேண்டும். அது அல்லாமல் பகவானிடத்திலும் பாகவதர்களிடத்திலும் இவன் தோஷத்தை பார்த்தானேயானால் அது பகவத் பாகவதாளுடைய தோஷம் அல்ல, தன்னுடைய தோஷத்தாலே அந்த தோஷத்தை பார்க்கிறான். எப்படி அப்படின்னா, நிலவை பார்க்கிறான் ஒருத்தன். ஆனா அவனுக்கு கண்ணுல ஏதோ பிரச்சனை இருக்கு. அதனால ஒரு நிலவு இரண்டு நிலவுகளாக தெரிகின்றன. பார்க்கறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியறதுன்னு வச்சுக்கோ. வஸ்து ஒண்ணுதான், ஆனா இவன் பார்வைக்கு இரண்டாக தெரிகிற போது இவன் பார்வையிலத்தான் குத்தமே தவிர அந்த வஸ்துவிலே குத்தம் அல்ல. அதுபோல் பகவானிடத்திலும் பாகவதர்களிடத்திலும், அதுவும் பாகவதர்களிடத்திலே ஒருத்தன் குத்தத்தை கண்டுபிடிக்கிறானேயானால் இவனுடைய பார்வையிலத்தான் குத்தமே தவிர அவர்களிடத்திலே குத்தமல்ல என்பதை உணர வேண்டும். அதுபோல் பாகவதர்கள் நம்மிடத்திலே ஏதேனும் ஒரு குத்தத்தை கண்டுபிடித்து சொன்னார்களேயானால் அவர்களிடத்திலே உபகார ஸ்மிருதியோடே அவர்களை அனுவர்த்தித்து போக வேணும். ஏனென்னால் அவர்கள் நமக்காக அந்த குத்தங்களை காட்டி தந்து நம்மை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை தருகிறார்கள் என்கிற எண்ணத்தோடே ஒரு உண்மையான ஸ்ரீவைஷ்ணவன் இருக்க வேணும். இதுதான் பாகவத லட்சணம் என்று காட்டப்படுகிறது. இதத்தான் நானேதான் ஆயிடுகா என்கிற வார்த்தையாலே ஆண்டாள் வெளியிடுகிறாள் என்பது திண்ணம் என்று சொல்லி இன்றைய பாட்காஸ்டை இத்தோட நிறைவுறுத்துகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.